இது வந்து பார்த்திங்கன்னா டொரண்டோவிலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர், அதாவது மெயினான இடத்துலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டரு. இந்த அதாவது இது வந்து ஒரு தனியாக ஒரு மெயின் ரோட்லேருந்து பிரிஞ்சு இன்னொரு ஒரு ஊருக்கு போகிற இடம். ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெயினான இடம் தான். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ சென்னை இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, அதாவது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வேளச்சேரி வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இது. ஆனால் நான் இப்போ போகிற இடம் பார்த்திங்கன்னா பாருங்களேன், அப்படியே ஃபுல்லாக காடுக்குள்ளார போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, சிட்டிக்குள்ளார இருக்குது. இதுதான் வந்து இந்த ஊரோட சிறப்புன்னு சொல்லலாம். ஏதோ போகுது, அனில் தான் போகிறாரு. ஓகே, அதாவது இங்கே எப்படின்னா ஒரு ஒரு பரங்கி மலை பரங்கி மலை நடுவில் ஒரு வேலி மாதிரி ஒரு ஒரு இடம் மாதிரி, அதில் வந்து சின்னதாக ஒரு ஓடை போகும். அதுக்கப்புறம் மீறி ஒரு மலை, அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் வந்து இந்த ஊரே வந்து கட்டமைச்சிருப்பாங்க, கட்டமைக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த வேலிக்குள்ளார எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். இந்த ஒரு மேலே இருக்க நார்மல் மலையிலேருந்து கீழே வேலிக்கு போகிறேன், அப்புறம் மறுபடியும் ஏறி வேணும்னா இந்த இடம் வரலாம். இந்த இடம் போகிறதுக்கு எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு மரம் இறங்கி போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஒரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், தண்ணி குடிச்சிட்டு போட்ட பாட்டில் இருக்காது, பேக்கெட் இருக்காது. இது எல்லாமே வந்து இந்த ஊரோட வந்து சிறப்பு. பாருங்கள், மரம் வந்து எதனால் வெட்டி போட்டிருப்பாங்கன்னா, இந்த வழியில் வந்து இன்கேஸ் மழை பெஞ்சுன்னா இந்த வழியில் இதுக்கு மேலே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் வெட்டி போட்டிருப்பாங்க. இல்லை இது வந்து இயற்கையாகவே மரம் வந்து காஞ்சி போய் விழுந்திருக்கும் வயசாகி, அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர இயற்கையை அழிச்சிட்டு எந்த ஒரு வளமையான விஷயத்தையும் வந்து இந்த ஊரில் இருக்க மக்கள் வந்து செய்ய மாட்டாங்க. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பாலம் இருக்கும். ஓகே, நான் ஜூம் பண்ணி வேணால் காமிக்கிறேன். மேலே ஒரு பாலம் இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோடு போகும். ஸோ இதுவே நம்ம ஊராக இருந்தால் இந்த மரத்தெலாம் வெட்டி வச்சுருப்பாங்க. இல்லைனா வந்து ரிசார்ட் வியூ ஏரியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் அழிச்சிட்டு வந்து ஸ்டீப் வீடு மாதிரி நிறையா கட்டி வச்சுருப்பாங்க. இன்னொன்று கேட்கணுன்னு நினச்சேன் உங்கள் எல்லாத்துக்கிட்டேயும், வெர்டிக்கல் வீடு, அதாவது அப்பார்ட்மெண்ட்டாக கட்டுற வீடுனால என்ன பயன், முக்கியமாக சிட்டிக்கு நடுவில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் எனக்கு இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட், ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக முக்கியமாக சிட்டிஸ்க்கு நடுவில், சென்னைக்கு நடுவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்லாம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரே பெனிஃபிட் என்னன்னா ஒரே இடத்துலையே வந்து நிறையா பேர் இருக்கலாம். Power supply, water supply, bus வசதி, இதெல்லாமே கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் ஒரே இடத்துல வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக நான் பார்க்குறேன். ஆனால் இதே வீடு சென்னையில் இருக்க மாதிரி ஒரு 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 மாடி கொண்ட வீடு அந்த மாதிரிலாம் நிறையா ஸ்ப்ரெட்டாக இருந்துச்சுன்னா சாலை வசதி போடுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கான ஸ்பெண்டாக இருக்கட்டும், கம்யூனிகேட் மக்களை வந்து அந்த போக்குவரத்து கம்யூட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து நிறையா செலவாகும். அது தவிர்த்து இந்த மாதிரி இயற்கையை வந்து அழிச்சிட்டு அது பண்ணுற மாதிரி இருக்கும். முக்கியமாக மழை காலத்தில் வந்து குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு வந்து அன்ரீச்சபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வேளச்சேரியாவே கூட இருக்கட்டுமே, அது வந்து அன்ரீச்சபிளாக இருக்கபிளாக இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து இருக்கும். இந்த மாதிரி இயற்கையை வந்து பேண முடியாது. ஸோ என்னோடய கோரிக்கை என்னவாக இருக்கும்னா, இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் இந்த மாதிரி மாடி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து ஒரு சப்சிடைஸாக கொடுக்கலாம். ஆனால் வந்து இப்போ இப்போ அடுக்குமாடி வீடு நிறையா கட்டுறாங்க, குவாலிட்டியோடு கட்டுறாங்க, ஒன்று அதை விற்றுறலாம். அப்படி இல்லை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், அவங்களே வந்து ரெண்டல்லாம் விடலாம். எனக்கு தெரிஞ்சு ஆலந்தூர் சைட்லலாம் அந்த ரெண்டல் பிரச்சனைலாம், ஐ மீன் ரெண்டல் தான் விடுறாங்கன்னு நினைக்கிறேன். பசங்களுக்கு பேச்சுலர்ஸ்க்காக விடாமல் ஹோம் வீடு இருக்கவங்களுக்காக விட்டாங்கன்னா, ஐ மீன் ஃபேமிலியோடு இருக்கவங்களுக்குலாம் விட்டாங்கன்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா பேச்சுலர் பசங்க வந்து ஈஸியாக மற்ற இடங்கள்ல வந்து தங்கிக்குவோம். ம் எதையோ பேச வந்து எதையோ பேசிகிட்டு இருக்கேன். பட் நான் முக்கியமாக சொல்ல வந்தது பார்த்திங்கன்னா இந்த இடத்த காமிக்க தான். அதாவது ஒரு இயற்கை இயற்கைக்கு நடுவில் போகிறதுக்கு எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருப்பாங்க. இது ஏதோ டிரான்ஸ்மிஷன் லைனுன்னு நினைக்கிறேங்க. போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். அதுக்கு மேலே நமக்கு அலௌடு கிடையாது, அதனால் போய் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ட்ரையல். ஆக்சுவலாக வந்து அந்த நோட்டீஸ்னு ஒரு போர்டு போட்டிருக்குல்ல, அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படி ஒரு நடப்பாதை மாதிரி ஒன்று போகும். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லோரும் வந்து இந்த வின்டர், அதாவது குளிர்காலத்தில் பனி பெய்யுங்கிறதுனால அந்த அந்த நேரங்கள் தவிர்த்து பாம்பு மாதிரி இருந்துச்சு, பயந்துட்டேன் கிடையாது. ஓகே, இந்த ஊரில் கொஞ்சம் விஷ நச்சுத்தன்மை, அந்த விஷத்தன்மையுடைய பாம்புகளை வந்து மிகவும் குறைவுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே, நோ ட்ரெஸ்பாசர்ஸ். இது ஏதோ இது என்ன இடம்னு தெரியல. ஒருவேளை அந்த டிச்சி சுத்திகரிப்பு நிலையமாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு பார்த்தா அப்படி தான் தெரியுது, கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் மாதிரி. பரவாயில்ல, இதெல்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஊர்லேயும் நிறையா அந்த கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கணும். ஏன்னா இங்கே இவ்வளோ மக்கள் தொகை இருந்தாலும் அதை கரெக்டாக சுத்திகரித்து அதை பக்காவாக வெளியேற்றுறப்ப, நதியில் கொண்டு போய் விடுறப்ப அந்த நதிக்கு உபாதை இல்லாத மாதிரி தான் வந்து போவாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நம்ம நிஜமாகவே கற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்சு சென்னையில், பெங்களூர்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் ஆனால் இன்னும் மக்கள் மக்கள் தொகைக்கு ஏற்ப வந்து நிறையா இதெல்லாம் வந்து இன்னும் பண்ணணும். அது வந்து எனக்கு அரசாங்கத்துக்கு வந்து முக்கியமான ஒரு வேண்டுகோளாக நான் வந்து வச்சுக்கிறேன். மற்றபடினா இந்த மாதிரி வந்து நிறையா காடுகள் இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி கான்க்ரீட்டில் போடாமல் வுட்டு இருந்துச்சு, தரமான வுட்டாக இருந்துச்சுன்னா அதையும் வச்சு வந்து நீங்கள் இயற்கையை வந்து இந்த மாதிரி மக்கள் முக்கியமாக குழந்தைங்களுக்கு போயிட்டு வர மாதிரி பண்ணணும். குழந்தைங்களுக்கு முக்கியமாக இந்த ப்ளே ஸ்டேஷன் இந்த மாதிரி இதெல்லாத்தையும் தூக்கி போட்டு தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களோட வந்து இந்த மாதிரி இயற்கையில் எதையாச்சும் வந்து நடைபாதை கூப்பிட்டு போங்க. நடைப்பயணம் மாதிரி சும்மா ஒரு ஒரு கிலோமீட்டர் கூப்பிட்டு போங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து அதுக்கு மேலே நடக்க முடியாது. இந்த மாதிரி இயற்கையோடு இணைஞ்சு அவங்கள வந்து வாழ்வியலை பழக்கப்படுத்துங்க. இயற்கையோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறது வந்து சொல்லி அவங்களுக்கெல்லாம் புரிய வைங்க. இயற்கையோட ஒன்றி வாழ்கிறதுக்கான பயன்கள், இல்லைன்னா வரக்கூடிய உபாதைகள், இது எல்லாமே வந்து சொல்லுங்கள். பயந்துட்டேன், தலைவர் யாரோ சைக்கிள் வந்திருக்காரு, அதனால் நான் பயந்துட்டேன். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைக்கிளில் வந்து சைக்கிளிங் போவாங்க. அது ஒரு லாங் ட்ரென்ச் மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சாப்பாட்டில் நிறையா மூட்டை கட்டிட்டு காலையில் சைக்கிளிங் போனோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு பத்து கிலோமீட்டர்லேருந்து இருபது கிலோமீட்டர் ட்ரையல் மாதிரி இருக்கும். ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ்களோட போயிட்டு அது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணுவாங்க. இந்த படிக்கட்டு ஏறுறதுக்கே மூச்சு வாங்குது. ம் ஆனால் நான் இதை தான் காமிக்கணும்னு வந்தேன். ஒரு சிட்டிக்கு நடுவில் எவ்வளோ அழகாக இதை பேணி பார்க்குறாங்க, பேணி காப்பாற்றுறாங்க, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. தமிழ் கொஞ்சம் வளர்றேன், மன்னிச்சுக்கோங்க, இம்ப்ரூவ் பண்ணுறேன். தமிழ்நாட்டில் தான் பிறந்தேன், நான் என்ன பண்ணேன். ஸோ கனடா எப்படி தான் மக்களே இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துல இயற்கைக்கும் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் ஆக்சுவலாக எதனால் இங்கே வந்தேன்னா, ஃபால் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, இலையுதிர் காலம். ஸோ நான் என்ன நினச்சேன்னா எல்லாமே கலர் மாதிரி அப்படியே ரம்யமாக காட்சி அளிக்கும்னு நினச்சேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் ரெண்டு வாரம் போகும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச சீசன் வந்து இந்த இலையுதிர் காலம் தான். ஏன்னா வந்து கலர் ஃபுல்லாக மாறி அப்படியே வந்து ஒரு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த கலரில் இருக்குல்ல, இந்த மாதிரி நிறையா ட்ரீஸ் வந்து மரங்கள் எல்லாமே மாறும். அதெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ யா வேணா பீட்டர்ஸ்பர்க்குன்னு ஒரு ஊர் இருக்குது. அது போகிறப்ப வேணால் எப்படி அந்த ஊர் இருக்குது, அந்த ஊர் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கும். அந்த இடத்துல போய் ஏதோ வீடியோ எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். ஓகே, மூச்சு வாங்குதுப்பா. நன்றி.